punarpoosam நட்சத்திரம். punarpoosam நட்சத்திரத்தின் மாயக்கதை. புயல் கண்ணீர் விட்ட பிறகு, அழிவு தன் பாடலை முடித்த பின், அமைதியான ஓசை கேட்கிறது, மீண்டும் துவங்கு. அந்த ஓசை தான் punarpoosam. அதிதி, பிரபஞ்சத்தாயின் மென்மையான ஒளியிலிருந்து பிறந்தது. punarpoosam என்பது ஒளி திரும்புவதைக் குறிக்கும், இருளின் எல்லையைத் தாண்டி விடியல் ஆரம்பிக்கிற தருணம். இது போராளி அல்ல, இது மீட்பாளர். வெடித்ததை திருத்தும் கரம், மன்னிக்கும் மூச்சு, அழுகையின் பின்வரும் புன்னகை. இதன் தெய்வம் அதிதி, தேவர்களின் தாயாகிய ஒளியின் உருவாக்கம். அவள் சமநிலையை மீட்டெடுக்கின்றாள், தர்மத்தை வளர்க்கின்றாள், மனது மீண்டும் முழுமை பெறும் வழியைத் திறக்கின்றாள். தேவர்கள் கேட்டனர், நீ ஏன் அழிவுக்குப் பிறகே வருகிறாய்? punarpoosam பதிலளிக்கிறது, ஏனெனில் எல்லாம் இழக்கப்பட்ட பிறகே உண்மையான அமைதி பிறக்க முடியும். நான் மிக ரோஷனமாக ஒளிரவில்லை, ஆனால் இருளுக்குப் பிறகு நான் ஒளிருகிறேன். இவ்வாறு punarpoosam நட்சத்திரமானது மீள்சுழற்சி, நிம்மதி, இரண்டாம் வாய்ப்பு மற்றும் உள்ளார்ந்த ஒளியின் நட்சத்திரமாக உயர்ந்தது. ஒளி எப்போதும் திரும்பும் என்பதை நினைவுபடுத்தும் தெய்வீக ஒளிக்கதிர். punarpoosam நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: அம்புகள் நிறைந்த குவிர், செயல் மீளுதல். தெய்வம் அதிதி, ஒளியின் பிரபஞ்சத்தாய். ஆட்சி கிரகம் குரு, ஞானம், விரிவும் கருணையும். தோற்றங்கள்: மீண்டும் ஆரம்பம், சமநிலை, நம்பிக்கை, ஆன்மீக விழிப்பு. குணம் சத்துவம், ஒளி, ஞானம், இசைவு. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.